முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்ளும் அரசாங்கம், மஹிந்த ராஜபக்ஷ முன்வைத்த குற்றச்சாட்டு. அரசியல் பழிவாங்கல்களுக்கு எதிராக அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து போராடுவோம், ஐக்கிய தேசிய கட்சி சூளுரை. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதை மூன்றாவது தரப்பினர் கணித்துள்ளமை ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது, சஜித் தெரிவிப்பு. பாலிபாணி கிராமத்தில் தனிமையில் இருந்த பெண் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்பு. நிபந்தனையை ஏற்காவிட்டால் காஷா நகரம் அழிக்கப்படும், கமாசுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக மருத்துவ ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். உடல்நலக்குறைவு காரணமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வீட்டிலிருந்து கொண்டு வரப்படும் உணவுகளை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மாற்றுவதற்கு சிறைச்சாலை வைத்தியர்கள் தீர்மானித்தனர். இதனையடுத்து சிறைச்சாலை தலைமையகத்தின் அனுமதியுடன் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு தற்போது மாற்றப்பட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கல்களை தவிர அரசாங்கத்தால் வேறு எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டு நலம் விசாரிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு இன்றைய தினம் காலை சென்றிருந்தார். இதனையடுத்து மஹிந்த ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசியல் தலைவர்கள் சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்படுவது குறித்து தனது வருத்தத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். நீங்கள் அரசியலில் ஈடுபட்டால் அது உங்கள் வாழ்க்கை பயணத்தின் ஒரு பகுதியாகும். தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து மக்கள் சரியாக புரிதலை கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் பழிவாங்கும் செயல்களை தவிர வேறொன்றும் இல்லை. மக்கள் அரசியல் தலைவர்களை தொடர்ந்து ஆதரித்து வருவதாகவும் நாம் மக்களை நேசிக்கின்றோம், அதனால்தான் மக்கள் நம்மை நேசிக்கின்றார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று தினம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக மருத்துவ ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஜனநாயக மீறல்களையும் அரசியல் பழிவாங்கல்களையும் இனியும் பார்த்துக் கொண்டிருக்கப் போவதில்லை என சகல கட்சிகளுடனும் இணைந்து ஜனநாயக போராட்டத்தை ஆரம்பிப்போம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இன்றைய தினம் அவசர ஊடகவியலாளர் சந்திப்பை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கருத்து வெளியிட்ட குரல் பதிவொன்றை முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் தற்போது வெளியிட்டுள்ளார். அந்த குரலின் பதிவில், நான் எப்போதும் நாட்டிற்காகவே உழைத்திருக்கின்றேன். நான் தனிப்பட்ட காரணங்களுக்காக உழைத்ததில்லை. இந்த ஆட்சியின் உண்மை இப்போது வெளிவருகின்றது. எல்லா இடங்களிலும் நடைபெறும் இதுபோன்ற அரசியல் நடவடிக்கைகள் நான் ஏற்றுக்கொள்வதில்லை என ரணில் தெரிவித்துள்ளார். ரணில் தொடர்பில் எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்கள் ஒரு நாட்டை கட்டியெழுப்பிய தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சிக்கு பொறுப்பேற்றார். நாங்கள் நீதித்துறையை மதிக்கின்றோம். ஆனால் யூடியூப் மக்கள் நீதிமன்ற தீர்ப்பை பற்றிய முடிவுகளை எடுத்துள்ளமை கவலை அளிக்கின்றது. கடந்த காலங்களில் நாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் அவரது வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டது. அவரது வீட்டை ரோயல் கல்லூரிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போதே தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வஜிர அபேவர்தன இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏனைய தலைவர்கள் நாளை ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் பத்து மணிக்கு கூட உள்ளனர். அப்போது தீர்க்கமான முடிவெடுப்பதோடு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடப்படும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் மூன்றாம் தரப்பினர் ஒருவர் முன்கூட்டியே கணித்திருக்கின்றவை நாட்டின் ஜனநாயகத்தையும் நீதித்துறை மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையும் கேள்விக்குள்ளாகியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட்டு நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு இன்றைய தினம் காலை சென்றிருந்தார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமூக ஊடகங்களில் சட்டம் தொடர்பாக கணிப்புகளை வெளியிடுவது நீதிமன்றத்தை அவமதிக்கும். சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறை செயல்முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் போது சட்டத்தில் குறிப்பிடப்படாத ஒரு மூன்றாம் தரப்பு நபர் அதனை இறுதி விளைவாக கணிக்க முடியாது.
இத்தகைய நிலைமை மிகவும் ஆபத்தானது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக பொதுமக்கள் சட்டத்தின் சரியான அமலாக்கத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். சட்டத்தின் சரியான அமலாக்கமும் அது குறித்த பொதுமக்களின் புரிதலும் முக்கியமானது. ஒரு நபர் சமூக ஊடகங்களில் கணிப்புகளை வெளியிடுவதால் ஒரு பயங்கரமான நிலைமை எழுந்துள்ளது. சட்ட நடவடிக்கைகளின் விளைவுகளை மூன்றாம் தரப்பினர் அறிவதாக கூறுவது பொருத்தமற்றது மற்றும் சட்டவிரோதமானது. இத்தகைய சந்தர்ப்பங்களில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறைச்சாலை வைத்தியசாலையில் சந்தித்தேன். அவர் நலமாக உள்ளார். அவரது உடல்நிலையும் பாதுகாக்கப்பட வேண்டும். மேலும் அவரது மருந்துகள் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் எங்களை அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளாக்கியவர்கள் இன்று அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளாகின்றனர். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லாட்சி அரசாங்கத்தில் அன்று எங்களை சிறையில் அடைத்தனர். அப்போது களுத்துறையில் உள்ள ஒரு அரசியல்வாதியொருவர் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார். எங்களுக்கு நடந்த அநீதி அக்கிரமங்கள் இன்னொருவருக்கு நடக்கும் போது பார்த்து கொண்டிருக்க முடியாது. தெற்கிற்கு எதிராக போராடுவோம். எங்களுக்கு அது கெடுதல் என்றால் அவர்களுக்கு அது நன்மையாகும். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்ட தலைவர் என வெளிநாட்டினர் குறித்த கைதை விமர்சிக்கையில் நம்மவர்களுக்கு தெரியவில்லை. எதிர்க்கட்சியில் வரும் இருபத்தாறாம் தேதி கொழும்பை ஆக்கிரமிக்கும் போராட்டத்திற்கு கட்சி என்ற வகையில் நாம் ஆதரவு தெரிவிப்போம் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் கொழும்பில் ஒரு சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. கொழும்பு மலர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் கட்சி அலுவலகத்தில் இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவற்றின் அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இந்த கலந்துரையாடலில் இணைந்துள்ளனர். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதே இந்த சந்திப்பின் முதன்மை நோக்கமாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இந்த கலந்துரையாடலில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தமது சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் பாரிய குற்றங்களுக்காக அரச தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை. ஆனால் நீதிமன்றில் முன்வைத்த குற்றத்துக்காக ரணில் விக்ரமசிங்கவை ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்ததென்பது முறையான ஆலோசனையற்றதாகவே தோன்றுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு பாலிப்பாணி கிராமத்தில் தனிமையில் இருந்த பெண் வீட்டில் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாணிபாணி கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த வயோதிப பெண் ஒருவர் வீட்டில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் பாணிபாணி கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த ராமசாமி ராமஜி என்னும் எழுபது வயதுடைய மூதாட்டி வீட்டில் உடலமாக கிடப்பதாக கிராமத்தவர்களால் நேற்று தின மாலை மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு இன்று காலை கிளிநொச்சி தடயவியல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உடலத்தை நீதிபதி பார்வையிட்டதன் பின்னர் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. மூதாட்டியிடமிருந்து நகை உள்ளிட்ட பொருட்களை களவாடு வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படும் நிலையில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் செல்வி ராசையா நளினி தலைமையில் மாந்தை கிழக்கு பிரதேச சபையில் நேற்று தினம் இடம்பெற்றது. பிரதேச சபையின் செயற்பாடுகளில் இதுவரை எடுக்கப்படாத தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதா, நடைமுறைப்படுத்தப்படாத வேலை திட்டங்களில் உள்ள சிக்கல்கள் தொடர்பாகவும் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய சேவைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை பிரதேச செயலகத்தால் கடந்த காலங்களில் குத்தகைக்கு வழங்கப்பட்ட காணி தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்கப்படுவதும் பின்னர் அது இல்லாமல் போவதும் பின்னர் அது மாவட்ட செயலக அனுமதிக்கு அனுப்பப்பட்டு அனுமதி கிடைத்த பிற்பாடு பிரதேச சபையின் அனுமதிக்கு வருகின்றது என உறுப்பினர்களால் கூறப்பட்ட நிலையில் குறித்த செயற்பாடு பிரதேச செயலகம் மக்களையும் பிரதேச சபையின் முரண்பாடு செய்யும் ஒரு நடவடிக்கை என உறுப்பினர்களால் குற்றம் சாட்டப்பட்டது. ஏற்கனவே இருந்த காணி உத்தியோகத்தினால் வழங்கப்பட்ட லீஸ் காணிகள் வழங்குவதில் இருந்த பிரச்சினைகள் தொடர்பில் உறுப்பினர்கள் உரையாடப்பட்டது. இதன்போது சபையில் அமளிதுமளி ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய இரண்டாவது அமர்விலே இன்று பலதரப்பட்ட விடயங்கள் சபையின் கவனத்திற்கு எடுக்கப்பட்டது. அந்த வகையிலே முக்கியமாக எமது பிரதேசத்திலே உள்ள காணிகள் தொடர்பான பிரச்சினை ஏற்கனவே காணி பயன்பாட்டு குழு கூட்டங்களில் தீர்மானிக்கப்பட்டு நீண்டகால குத்தகைக்கு காணிகள் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையிலே எங்களுடைய அனுமதி கோரப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அது எங்கள் சபையின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அதிலே சில காணிகளுக்கு, அதாவது நீண்டகால குத்தகை அடிப்படையில் பாரிய நிலங்களை விடுவிப்பதை என்பதை எமது சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதர் அதுவும் எமது பிரதேசத்திற்கு வெளியாக உள்ள பயனாளிகளுக்கு குத்தகைக்கு வழங்குவதற்கு சம்மதம் இல்லை என்ப என்பதுடன் எமது பிரதேசம் சார்ந்த முயற்சியாளர்களுக்கு சிறிய அளவிலே வழங்கப்படுகின்ற காணிகளை அனுமதிப்பதற்கும் வழங்குவதற்கு அனுமதியினை வழங்குவதற்கும் தீர்மானம் எடுக்கப்பட்டது.
இலங்கையின் பிரபலமான முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் லசித் மலிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். தனது முகப்பதிவில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் விளையாட்டுத்துறை திரும்புவதற்கு நீங்கள் எனக்கு உற்சாகம் அளித்தீர்கள். ஆனால் மேலும் பதினோரு ஆண்டுகள் நாட்டுக்கு வெற்றிகளை கொண்டுவர முடிந்தது. எப்படியும் எப்போது மஹிந்த ராஜபக்சவே என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன் காசாவை ஆளும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையே இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
இதில் இஸ்ரேல் விதித்த நிபந்தனைகளை கமாஸ் ஏற்க மறுத்தது. இதனையடுத்து காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் நேற்று எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்காவிட்டால், குறிப்பாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்து ஆயுத குறைப்புக்கு முன்வராவிட்டால் ஹமாஸின் தலைநகரமான காசா அழிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். காசா நகரை முற்றுகையிட இஸ்ரேல் ராணுவத்துக்கு அனுமதி வழங்கவுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு நேற்று முன்தினம் அறிவித்ததை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த நிலையில் காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டுள்ளது. மக்களை தெற்கே செல்லுமாறு எச்சரித்துள்ளது. மேற்கு ஆசியாவிலே முதல் முறையாக பாலஸ்தீனத்தின் காசாவில் கடும் உணவுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது என ஐநா அறிவித்துள்ளது. சுமார் ஐந்து லட்சம் பேர் அங்கு உணவு தட்டுப்பாட்டை எதிர்கொண்டுள்ளதாக ஐநா அமைப்பின் வல்லுநர்கள் கூறியுள்ளனர். காசாவில் நிலவும் உணவு பஞ்சம் நிச்சயம் தடுக்கக்கூடிய ஒன்றுதான். இஸ்ரேலின் தடை உத்தரவு காரணமாக பாலஸ்தீனத்தின் அந்த பகுதிக்கு உணவு கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலை நிலவுகின்றது என ஐநா நிவாரண உதவி பிரிவின் தலைமையகம் பொறுப்பிலுள்ள தமாஸ் தெரிவித்துள்ளார். இதை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. மேலும் காசாவில் உணவு பஞ்சம் எதுவும் இல்லை என்று கூறியுள்ளது. காசாவில் பஞ்சம் என்பது கமாஸ் அமைப்பால் பரப்பப்பட்ட பொய்யின் அடிப்படையிலானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் தேதி நிலவரப்படி காசா நகரில் உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது ஆதாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இறுதியில் காசா முனையின் டெய்ரேல் பலாக் மற்றும் ஹான் யூனிஸ் பகுதியில் இந்த நிலை ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. காசாவில் தினசரி ஐந்தில் ஒரு வீட்டிலும் மூன்றில் ஒரு குழந்தையிடமும் ஒவ்வொரு பத்தாயிரம் பேரில் இருவர் என பசி காரணமாகவும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் உயிரிழந்து வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலால் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்புக்கு இடையிலான மோதலை மிகவும் தீவிரமாக்கியது. அடுத்த கட்ட அதற்கடுத்த இந்த இருபத்தி இரண்டு மாதத்தில் மாத்திரம் இஸ்ரேல் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை காரணமாக பலஸ்தீனத்தை சேர்ந்த சுமார் அறுபத்தி இரண்டாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் சுற்றுலா பஸ் விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழந்துள்ளனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பஸ்ஸில் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளனர். நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்வையிட்டதன் பின்னர் சுற்றுலா பயணிகள் நியூயார்க் நகரத்திற்கு திரும்பிச் சென்றபோது பஃபலோவிலிருந்து கிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலதிகமாக விசாரணைகளை அந்த நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.